உதகை அருகே உள்ள இத்தலார் கிராமத்தில் நேற்று குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவினை இன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு. நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மண் சரிவு உள்ளிட்ட பேரிடர் பாதிப்புகளை உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், உதகை, கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாக செய்தியாளரிடம் பேட்டியளித்தார்.
சார், கூடலூர் பகுதி, பந்தலூர் பகுதி, உதகை பகுதியில் மழை அதிகமாக பெய்யுது. மூணு இடத்துலையும் மாணவ வந்து பேரிடர் நிவாரண குழுக்கள் வந்து இப்போ அமைச்சு வச்சிருக்கோம். மூணு இடத்துலையும் இருக்காங்க, தங்கியிருக்காங்க. வந்து அவங்க அந்தந்த பகுதியில் வந்து எந்த இடத்துல என்ன நடந்தாலும் உடனடியாக போய் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காங்க, அங்கே போய் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வருவாய்த்துறை, இந்த தீயணைப்புத்துறை, நமக்கு வந்து இன்னும் வந்து நெடுஞ்சாலைத்துறை, இந்த துறையெல்லாம் வந்து எல்லாமே தயார் நிலையில் உள்ளது. எந்த சாலையில் எந்த மரம் விழுந்தாலும் என்ன மண் சரிவு வந்தாலும் உடனடியாக சென்று அதை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால், மரம் விழுந்துருச்சு, சாய்கள் இது பண்ணலன்னு சொன்னால், மண் சரிவு ஆகி போச்சுன்னு சொன்னால், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாக வந்து எந்த ரோடுமே க்ளோஸ் பண்ணுறதில்ல. அப்போத்துக்கப்போ போய் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ராத்திரி பகலாக பார்த்து காத்துட்ருக்காங்க. நானும் இதன் அடிப்படையில் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து கண்காணிச்சிட்டு இருக்காரு. கண்காணித்து எங்களுக்கு அறிவுரை வழங்கிட்டு இருக்காரு. உடனடியாக எந்த இடத்துலையுமே எந்த பணியும் தாமதப்படுத்தக்கூடாது, மக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்மளுடைய மாவட்ட எம்பி அவர்களும் வந்து தொடர்ந்து அவர் கண்காணிச்சிட்டு இருக்காரு, எங்கள் கூட பேசிட்டு இருக்காரு, அங்கங்கே போய் செய்யணும்னு சொல்லி. இப்போ கூட எனக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் இப்போ இடாப்பள்ளி பகுதிக்கு போனோம். அங்கே பார்த்து முடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு நேரம் இங்கே வந்திருக்கோம். இப்போ இத்தலார் பகுதிக்கு வந்து இது பார்த்துட்ருக்கோம். இதை முடிச்சுட்டு இப்போ நேராக கூடலூர் போகிறோம். கூடலூர் போய் கூடலூர் பார்த்து நிவாரண முகாம் போட்டு அந்த அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அவங்களுக்கு அந்த என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு வருகிறோம். அரசு வந்து துரித நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. எங்கே?
இந்த இடத்துல ஒரு வீடு சார்.
இங்கே
10 வீடு மேலே இருந்த மண் சரிவு, மேலே இருந்த மண்
10 பத்து மேல இருக்கிற 10 வீடு ஆளுகளை நம்ம தனியாக
இன்னைக்கு
சரிவு என்ன இருக்கும், மேலே இருந்த வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த 10 குடும்பமும் சொந்தக்காரர் வீட்டு போயிருக்காரு.
அவங்க இங்கே போடல, நிவாரண முகாம் கிடையாது.
இங்க ஒன்றும் நிவாரண முகாம் ஒன்றும் இங்க பண்ணலாம்.
சொல்லிடுங்க சார்.
இல்லை இல்லை,
இங்க இருக்கவங்க எல்லாம் சார், இங்க பாருங்க.
தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக அதிகமாக பெய்து வருகிறது. இன்று இப்பொழுது கூட கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள். முந்தானேற்று வந்து இந்த இத்தலார் பகுதியில் வந்து 214 mm பேஞ்சிருக்கு. நேத்திக்கு வந்து 123 mm வந்து பெஞ்சிருக்கு. இதன் காரணமாக வந்து இந்த மண் நிறைய ஈரமாக இருந்ததுனால இந்த வீடுகளுக்கு பின்னால் உள்ள அந்த ஏரி நல்லா ஊறி அந்த மண் சரிந்த காரணத்தினால் அந்த மண் வந்து நேராக வந்து வீட்டுக்குள்ளே போகுது. அதை தடுக்கிறதுக்கு தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து இந்த இடத்துல கட்டியிருக்கோம். கட்டினது பத்தலை, அதுக்கு மேலே மறுபடியும் வேணும், இப்போ கட்டினாதான் சரியாகும்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம மாவட்ட அடிஷனல் கலெக்டர் கூடுதல் ஆட்சியாளர் அவர்களும் ஒரு தாசில்தார் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்து இப்போ ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அதன்படி இப்போ உடனடியாக அதை அளவெடுத்து ப்ரொபோசல் டிபிஆர் போட்டு அவங்க இங்கிருந்து அனுப்பி அதுக்கு உண்டான மிக நிச்சயமாக வாங்கி கொடுப்பேன். தேவையான நிதியை வாங்கி கொடுத்து இந்த ஆண்டு அதுக்கு மேலே கட்டுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்றது நாங்கள் இதை வந்து பார்த்துதான் இப்போ பண்ணணும்னு பார்த்தோம். அதுக்குள்ள என்ன சொல்லியிருக்கேன், இந்த பின்பகுதியில் இருக்குள்ள அந்த லைனில் இருக்கிற வீட்டில் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ காலியாக இருக்குது, ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் விரைவில் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த வீட்மெண்ட்டை கட்டுறதுக்கு, அந்த ஏரியை கட்டுவதற்கு உரிய நடவடிக்கை.
சார், இந்த ஒரு வருஷமா இந்த வேற.